இன்று ராஜீவ் காந்தி தலைவருடைய பிறந்தநாள் ஆகஸ்ட் 20, கரெக்டாக மணி 12 மணி, உச்சி வெயில் அடிக்குது. இந்த நேரத்தில் நாங்கள் ஒரு பிரார்த்தனை வைக்கிறோம். தமிழக மக்களுக்கும் தமிழக ஓட்டு வங்கி இருக்கும் அனைத்து நபர்களுக்கும், யார் யாருக்கெல்லாம் ஓட்டு உரிமை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த சமயத்தில் நீங்கள் ஓட்டு போடாமல் விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய ஓட்டு திருட்டு ஓட்டாக மாறிடும். திருட்டு ஓட்டாக மாறிடுச்சுன்னா வேறு ஒரு நபர்கள் வருவாங்க. இந்தியா லெவலில் மற்ற கட்சிகள் இந்த ஓட்டு திருட்டு வேலை பண்ணுறாங்க. 14 முறை தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமையணும், காமராஜருடைய ஆட்சி அமையணும், அதற்காக 14 முறை வந்தார். 14வது முறை இந்த ஸ்ரீபெரும்புத்தூரில் இறந்து போனார் நமது முன்னாள் பாரத பிரதமர் பாரத ரத்னா திரு தெய்வ திரு ராஜீவ் காந்தி அவர்கள். இங்கே பாருங்கள், இவர் ரோஜா பூவுக்கு சொந்தமான ஒரு முகம், சிரிச்ச முகம். பட்டு தமிழகத்தை நம்பி வந்தார், பட் இங்கே இறந்து போனார். இந்த இறந்து போன இடத்துலேருந்து இன்றைக்கு பிறந்தநாள் தினமாக இன்று இருக்கிறது, 20ஆம் தேதி. இந்த பிறந்த நாளில் தமிழக மக்களும் காங்கிரஸ் நண்பர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த அனைவர்களும் இந்திய அனைவர்களும் ஓட்டு கண்டிப்பாக போட்டாகணும். இந்த ஓட்டு சில பேர் போடாமல் இருக்கிறதோடு தான் இந்த திருட்டு ஓட்டு வருது. இந்த பர்த்டே நாளில் நாங்கள் ஒரு சின்ன ஒரு வைராக்கியம் வைக்கிறோம், சபதம் வைக்கிறோம், அவர்கிட்ட ஒரு ஆட்சி கேட்குறோம். தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமையணும், தமிழகத்தில் சிஎம் காங்கிரஸ் ஆட்சி வரணும், தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி அமையணும், தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி அமையணும், தமிழகத்தில் தமிழ்நாட்டில் சிஎம் வந்து காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரஸ் கட்சி சிஎம் ஆகணும் தமிழ்நாட்டில், ராகுல் காந்தி தலைவர் பிரதமர் ஆகணும். பாவம் பாரத் ரோஜா போயிருக்காரு, இப்போ பீகாரில் பயணம் போகிறாரு. ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராகிறதுக்கு ராஜீவ் காந்தி தலைவருடைய ஆசீர்வாதம், பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர் ஆசீர்வாதம் கேட்குறோம். அவருடைய ரத்தம் சிந்தி இந்த மண்ணில் இருந்ததுனால அந்த சிகப்பு பூ தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி அமையணும், தமிழகத்தை சிஎம் ஆகணும், ராகுல் காந்தி தலைவர் பிரதமர் ஆகணும். இந்த சிகப்பு பூ ராஜீவ் காந்தி தலைவர் இறந்ததுனால இந்த சிகப்பு பூ ரத்தம்ன்றது ரத்தம் சிந்தி வந்ததுனால இந்த பூவை போடுறோம். இந்தியாவில் பிரதமர் ராகுல் காந்தி வரணும், தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சி அமையணும்.